Good afternoon, praise Lord, welcome to this video. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் அஹ், ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அஹ், எனக்கு சொல்லிக் கொடுத்த முதல் பா பாடம். அம், அதை தொடர்ந்து பயிற்சித்து நான் வரேன். அதில் எவ்வளோ இடர்பாடுகள் அஹ், இருந்தாலும் நான் அதை அதுலேருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள், அஹ், ஒரு கிண்டர் கார்டன் டீச்சருக்கு எப்படி சில்ட்ரன் கிட்ட பேசுகிறதும் பழகிறதும் ம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதோ, அது போல் எனக்கும் இவைகள் அஹ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக்கு நம்ம வீட்டுக்கு ரெண்டு லேடிஸ் வந்திருந்தாங்க. அ- அவ- அவங்களோட அஹ், பேசினது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மந்த் எண்டாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் வாங்கி கொடுத்து ம், அனுப்பினேன். அஹ், கொண்டு போயும் விட்டுட்டு வந்தேன். ஆட்டோ செலவு பண்ணி நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அ- அதுபோல் வ- தொடர்ந்து நம்முடைய அஹ், நம்முடைய வீட்டார் நம்ம அஹ், அவங்களோட சமாதானமாக இருக்கிறதே வந்து ரொம்ப கடினமான வேலையாக இருக்குது. அமைதியாக இருந்து மூளையை உபயோகித்து நம்ம அநேக நேரத்தில் மௌனமாகவும் இல்லை அப்படின்னா வந்து இதை சாதிக்க அஹ், முடியல. கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக நான் இதை பயிற்சித்து அஹ், வரேன். ஸோ என்னுடைய தாத்தாவை சொல்லி கொடுத்ததின்படி கொ- எல்லாருமே வந்து குழந்தைகளாக தான் இ- இருக்கிறாங்க. உலக உலக பிரகாரமாக அவங்களுக்கு நிறைய காரியங்களை படிச்சிருந்தாலும், டிகிரி வாங்கியிருந்தாலும், அஹ், ஆவிக்குரிய ஜீவியத்தில் குழந்தைகளாக தான் அஹ், அவங்கள நம்ம பார்க்க வேண்டி அஹ், இருக்கு. இன்னொன்று நான் என்ன அஹ், சொல்ல அஹ், விரும்புகிறேன்னா வந்து நிறைய ஊழியக்காரங்களுக்கு நான் அஹ், அவங்களுக்கும் வந்து அஹ், சில வாக்கியங்களை நான் சொல்ல அஹ், விரும்புகிறேன். ஏன்னா வந்து நாங்களாம் என்ன பாவம் செய்கிறோம் அப்படி சொல்லிட்டு இதுமாரி பெந்தே கோஸ்து பெருச்சாளிகளாக நிறைய பேர் அஹ், இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற முக்கியமான பாவம் என்னென்னா வந்து வைகேரியஸ் அப்படின்ட்டு ஒரு வேர்டு இருக்குது சைக்காலஜியில். அதில் வந்து இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா வந்து இப்போ நான் இந்த ஆடையை அணிந்திருக்கேன், இந்த நகையை அணிந்திருக்கேன் அப்படின்னா வந்து சிலர் சிலர் வந்து என்ன பயிற்சி வச்சுருக்காங்கன்னா, அவங்க ஒரு வேளை அழகு இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு இந்த மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். அதனால் மனசளவில் நம் நம்ம இந்த நம்ம தான் இந்த நகையை போட்டிருக்கோம், போட்டிருக்காளா, நம்ம தான் அது போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சில ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி சிந்தனையில் அவங்க அந்த மாதிரி வைக்கேரியஸ் இதை வச்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து நம்மளை பா பாதிக்குது. ஸோ நான் இப்போ வாழவே முடியாமல் இருக்கேன்னா அது வந்து இது மாதிரியான வைக்கேரியஸ் ஒரு விதமான பொறாமை உணர்வுகள்னு தான் நான் சொல்வேன். ஸோ அது போகட்டும். மல்கியா மல்கியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரத்தில் இப்போதும் ஆசாரியர்களே இந்த கட்டளை உங்களுக்கு உரியதுன்ட்டு சொல்கிறார் பாருங்க. அதில் அதில் வந்து அவர் சொல்கிற முக்கியமான பாவம் பதினாலாம் வசனத்தில் இருக்கு. ஏன் என்று கேட்கிறீர்கள்? கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாய் இருக்கிறார். உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியும் ஆகிய அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே. அதுக்கப்புறம் வந்து தள்ளி விடுதலை நான் இருக்கிறேன் சொல்லிட்டு. ஸோ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இது ரெண்டாவது. சிந்தனையில் பாவம் அது முதலாவது. ரெண்டாவது வந்து அதை தொடர்ந்து இது மாதிரி கணவன் மனைவிக்கு உள்ளான தள்ளி விடுதல் அந்த மாதிரியான பிரச்சனைகளை கர்த்தர் வெறுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எசேக்கியேல் எசேக்கியேலில் ஒரு முக்கியமான அதிகாரம் இருக்குது. அதில் வந்து உலர்ந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடைவதை பற்றி இருக்குது. அந்த வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றி நிறைய பேர் டவுட்ஃபுல்லாக சொல்கிறாங்க. ஸோ அதாவது முழு முழு வேதாகமத்தையும் நம்ம விசுவாசிக்கலைன்னா நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு காரியத்தை பாதி தான் நம்ம விசுவாசிப்போம். ஸோ அதில் இந்த உலர்ந்த எலும்புகள் ஒன்று. ஸோ மல்கியா அதை வச்சு நம்ம பார்க்கும்போது மனுஷனுடைய எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டவள் மனைவி அப்படின்னு பார்த்தாக்கா இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடை ஒன்றோட ஒன்று இணையுது அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ரிலேஷன்ஷிப்பு சரியாவத சரியாவதை தான் வந்து பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய முதல் வேலையாக அவர் செய்கிறாரு. ஸோ இதை தான் என்னுடைய குரு என்ன சொன்னார், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு அப்படின்னு அது வசனம் சொன்னார். ரெண்டாவது வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு வசனம் சொன்னார். ஸோ இங்கே வந்து இந்த இந்த ஊர் அவ்வளோ எஜுகேட்டட் இல்லைன்னு நான் சொல்வேன். அதாவது சிலர் வந்து என்னை வந்து கேட்பாங்க, இவ்வளோ விசுவாசியாக நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு தேர்ட்டி இயர்ஸாக சபையில் இருக்கிறீங்க, நீங்கள் மற்றவங்கெல்லாம் செய்கிற மாதிரி ஏன் நீங்கள் நம்ம ஒரு மீட்டிங்கை போட்டு அதில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்வாங்க. நான் உடனடியாக மறுத்துடுவேன். ஏன்னாக்கா எனக்கு நல்லா தெரியும், நம்மளும் நம்ம வீடும் சரியில்லைன்னா வந்து நம்ம இன்னொருத்தருக்கு போய் சொல்லவே ம முடியாது. அது நான் சொன்னேன், நம்ம தெருவில் யாரும் நம்மக்கிட்ட பேசுறதில்ல. அதோட அதோட வந்து எல்லாருக்கும் சுவிசேஷம் தெரிஞ்சு தான் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாதவங்க நம்மளும் நம்ம சபையாரும் தான். ஸோ நம்ம சபையாரை தான் நம்ம முதல்ல திருத்த வேண்டியதாக இருக்குது, ஊரார இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி காரியங்களில் நான் இறங்கிறது இல்லை. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண விரும்புகிறேன்.